Welcome to nalam vaazha. இன்னைக்கு நம்ம எந்த mooligai பற்றி பார்க்க போறோம்னா kalthamarai. இந்த mooligai பற்றி பார்க்க போகிறோம். kalthamarai வந்து மலைப்பகுதிகளில் வளரும் ஒரு கொடியினமாகும். இதோட இலை வந்து தாமரை இலை வடிவில் இருக்கும். மல் மலை மற்றும் கற்கள் நிறைந்த பகுதிகளில் இது அதிகமாக வளர்றங்காட்டி இதை கல்தாமரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து உடல் வலிமை பெறுவதற்கு வந்து ஒரு மிகச்சிறந்த mooligai. அதாவது kalthamarai இலையை நிழல்ல உலர்த்தி பொடி செஞ்சுட்டு காலை மாலை இருவேளையும் அஞ்சு கிராம் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா உடல் வலிமை பெறும். அது மட்டும் இல்லாம இந்த இலை பொடியை வந்து நீரில் கொதிக்க வச்சு பனைவெல்லம் கலந்து அருந்தலாம். ஒரு மண்டலம் அருந்தி வந்தீங்கனாலும் உடல் வலிமை பெறும். மேலும் இந்த காலத்துல மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி இல்லாத ஆட்களே இல்லைங்கிற அளவுக்கு இருக்கு. இப்படி கை கால் மூட்டு வலி உண்டாவதற்கு காரணம் வந்து மூட்டு தேய்மானம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி போதிய உடல் உழைப்பு இல்லாதங்காட்டியும் அந்த மூட்டு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கும் இந்த இலையும் நல்ல பலனை தரும். இதன் மூலம் செய்யப்பட்ட எண்ணெய் அந்த மூட்டுகளில் தேய்க்கும் போதும் நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லாம நரம்பை வலிமையாக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. நான் சொன்ன தகவல் எல்லாமே இந்த மாதிரி mooligai நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா சித்த மருத்துவருடைய ஆலோசனையை பெறணும். அவர்கள் ஆலோசனை பெற்றுக்கொண்டு தான் நீங்க எதுவாக இருந்தாலும் செய்யணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.